அண்ணே, உங்க வீட்டுக்கு வெளியில தானே இருக்கேன், ஒரு முக்கியமான வேலை, சீக்கிரம் வாங்கண்ணே.
ஏய், எனது வீடு வெளியில் இருக்கிறியா? அப்படி என்னடா அர்ஜென்டான வேலை?
ஆமாண்ணே, வீட்டுக்கு வெளியில தானே இருக்கேன், சீக்கிரம் வாங்கண்ணே. நான் நேரடியாக சொல்றேன், சீக்கிரம் வாங்கண்ணே.
இரு இரு, இந்த வரேன் வரேன் வரேன். என்ன அர்ஜென்ட் உனக்கு?
என் லவ்வரை பார்க்கணும்ண்ணே, வாங்கண்ணே, சீக்கிரம் போயிட்டு வந்துடலாம்.
ஏய் இரு, நான் சாப்பிட்டு வந்துடுறேன்.
அண்ணே அண்ணே அண்ணே, சாப்பாடுலாம் வேணாண்ணே, அதெல்லாம் நானே வாங்கி தரேண்ணே.
ஆ
வாங்கண்ணே, போலாண்ணே, ப்ளீஸ்ண்ணே.
சரி இரு, சட்டையாவது போட்டு வந்துடுறேன்.
வாங்கண்ணே, போலாண்ணே, வாங்கண்ணே.
ஏய் ஜிர்ரா, சட்டை போட்டு வந்துடுறேன்.
அண்ணே சட்டை அண்ணே, அர்ஜென்ட்டுண்ணே.
ஏய் இப்படியாடா வருவாங்க? முட்டா பால் இரு, வரேன்.
அண்ணே
ஆ தம்பி போலாம் தம்பி, அர்ஜென்ட் இல்லை வா போலாம். ஆ
பார்க்க போறது என்னோட லவர்ண்ணே, நீங்க என்னண்ணே இவ்வளோ ஸ்டைலா ட்ரெஸ் போட்டு வந்திருக்கீங்க?
இருக்கட்டும்டா வா.
அண்ணே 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 அண்ணே, உங்க வண்டி எடுத்துட்டு வாங்கண்ணே.
சரி வண்டி எடு போலாம். ஆ
உங்க வண்டி சாவி எடுத்துட்டு வாங்கண்ணே.
ஏன் வண்டியா? ஏ உன் வண்டி என்னாச்சு?
என் வண்டி வேலையா இருக்குண்ணே, வீட்டில் பத்திரமா வச்சுட்டு வந்திருக்கேன்.
ஓ பக்கத்து வீட்டுக்காரங்களா வண்டி பத்திரமா வச்சிருப்பீங்க, இப்போ என் வண்டி பத்திரம் இருக்காது.
பார்க்க
வண்டி எடுத்துட்டு அப்புறம் ஹெல்மெட் எடுத்து வந்திருக்க?
அண்ணே, பின்னாடி உட்காந்துக்கிறவங்க ஹெல்மெட் போடலன்னா பிடிக்கிறாங்களா, அதான் சேஃப்டிக்கு.
இல்லை இது மட்டும் சேஃப்டியா இருங்க. இரு வரேன்.
சரி அண்ணே அண்ணே காமெடி பண்ணாதீங்க, டக்குன்னு எடுத்துட்டு வாங்கண்ணே, டைம் ஆச்சு.
இரு வரேன். சாவி எடுத்துட்டு போலாமா? ஆ சரி வா, வாங்க போலாம். உட்காருங்க.
அண்ணே போனாங்களா?
ஆ பார்த்து. ஏய் டைம் ஆச்சுடா, ஏற போலாம்.
அண்ணே பார்க்க போகிறது என்னோட லவ்வரு, வண்டி நான் ஓட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும்ண்ணே.
ஆ அதுக்கு என்ன போ? ஐயோ பசி வேற வயிற்ற கிள்ளுது, இவன் வேற கொல்றானே. சரி இந்தா வந்து ஓட்டு வா
அண்ணே பரவாயில்ல, பிரியாணி சாப்பிட்டுக்கலாண்ணே. ஆ தேங்க்ஸ்ண்ணே. பின்னாடி உட்காருங்கண்ணே.
போலாம்டா.
அண்ணே அண்ணே அண்ணே
ஏண்டா இப்போ என்னடா?
அண்ணே, உங்கள் ஹெல்மெட்டு கொஞ்சம் ஸ்டைலாக இருக்குது, பார்க்க போகிறது என்னோட லவ்வர், உங்கள் ஹெல்மெட்டை கொஞ்சம் நேரம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்ண்ணே.
ஆ டேய் பத்து வருஷமா அதை தேஞ்சு போன போச்சு தானே லவ் பண்ணிட்டு இருக்கிற, அதை பார்க்க போறதுக்கு அந்த பில்டப் பந்தா. டேய் படையப்பா படத்துல செந்திலுக்கு பொண்ணு பார்க்க போன மாதிரி யாரா வச்சு டார்ச்சர் பண்ற பசி.
அண்ணே அண்ணே கோச்சிக்காதீங்கண்ணே, இது ஒன்று மட்டும் கொடுங்கண்ணே, அதுக்கப்புறம் உங்களை தொந்தரவே பண்ண மாட்டேண்ணே, ப்ளீஸ்ண்ணே.
இந்தா குடி.
இந்தாங்கண்ணே.
ஓட்டோ ஹெல்மெட்டை கொடுத்துட்டேன் ஏன்டா டேய்.
அண்ணே இந்த ஹெல்மெட்டு உங்களுக்கு சூப்பராக இருக்குண்ணே.
ஆ இருக்குண்டா இருக்கும், கண்ணாடி இல்லை ஒன்றும் இல்லை பெல்ட் இல்லை, என்னடா ஹெல்மெட்டு?
அண்ணே அண்ணே கோச்சிக்காதீங்கண்ணே, பிரியாணி வாங்கி தரேண்ணே.
சரி பசிக்குதுடா போடா.
ஆ ஆ இந்த இந்த போயிடலாண்ணே.
ஏய் ஏய் போலாம்டா, ஏறா பேட்டரி சார்ஜ் கம்மியாயிட்டு இருக்கு.
அண்ணே ஆ அதான் அதான் போலாம் போலாம். அண்ணே என் செல்லில் லோ பேட்டரியாக இருக்குண்ணே.
ஆ ஆ
உங்கள் பைக்கில் தான் சார்ஜ் போட்டுக்கிட்டே வண்டி ஓட்டலாம்லண்ணே. இது மட்டும் கொடுங்கண்ணே, வயிறு மட்டும்
இன்னும் என்னென்னலாம் வேணும் எங்கிட்ட இருந்து வாங்கணும்னு ஐடியா பண்ணி வந்திருக்க.
ப்ளீஸ்ண்ணே.
பசிக்குது ஏன்டா டேய். சரி வா.
டிக்கில் தானே வச்சுருக்கீங்க, எடுத்து கொடுங்கண்ணே.
ஆ
ஓ
இந்தாடா.
வீட்டில் கரண்ட் புல்லு மிச்சம், இவர்கிட்டே சார்ஜ் ஃபுல்லாக ஏற்றிக்கலாம். ம்
ஏய் போலாம்டா.
அண்ணே அந்த போகலாண்ணே சார்ண்ணே. ஆ ஆ
டேய் வண்டி ஆட்டம் ஓட்டுறா, ஓட்ட தெரியுமே தெரியாதா?
ஆ அந்த ஓட்டண்ணே. ஆ அண்ணே பெரிய வண்டி ஓட்டி பழக்கமா?
குண்டு பையன் விட்டாதடா. எனக்கு அங்கே தான் வந்து பிரியாணி வாங்கிட்டு.
போகும் பாதை தூரமே.
டேய் டேய் பக்கம்னு சொன்னா தூரங்கிற.
அண்ணே அது பாட்டுண்ணே, நம்ம போகிறது பக்கம் தானே.
ஆமா ஹெல்மெட் ஸ்டைலாக இருக்குன்னு வாங்கினில, அது ஏன் தலையில போடாம வண்டியில மாட்டிருக்க?
ம் அதுவும் ஸ்டைல் தானே.
என்ன ஸ்டைலு? ஏய் பசிக்குதுடா.
அண்ணா அண்ணா இந்த பக்கம் தான் பிரியாணி வாங்கி தரேன், வாங்கண்ணே, கோச்சிக்காதீங்கண்ணே.
டேய் டேய் வண்டி நிறுத்து, வண்டி நிறுத்து, நிறுத்துடா நிறுத்துடா.
ஆ
ஏய் அங்க ஒரு ஆறு ஏழு பிரியாணி கடை இருக்கு பாத்தியா?
நிப்பாட்டியாச்சுண்ணே.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டுடா.
என்னண்ணே?
ஏய் அங்க கோயில் அன்னதானம் கொடுக்குறாங்கடா, நல்லா இருக்கு, இறங்கு.
அண்ணே அண்ணனுக்கு அன்னதானம் வாங்கி கொடுத்தா நல்லாவா இருக்கும்? வாண்ணே.
டேய் நல்லா இருக்குடா, கோயில் பிரசாதம்டா.
அண்ணே ஒரு நல்ல ஹோட்டல்ல நல்ல சாப்பாடு வாங்கி தரேன், நடங்கண்ணே. ஐயோ
என்னடா நீ?
அண்ணே அந்த பக்கம் ஒரு நாலு ஹோட்டல் இருக்கு, இந்த பக்கம் ஒரு நாலு ஹோட்டல் இருக்கு, எந்த ஹோட்டலுக்கு போலாண்ணே சொல்லுங்கண்ணே.
ஆ ஏய் இந்த ஃபர்ஸ்ட் கடை இருக்குல்ல பிரியாணி கடை, அங்கே போகலாம்டா.
அண்ணே மாஸ்டரை பார்த்தீங்களா, பூரா வேர்வையா இருக்குண்ணே, சாப்பாட்டுல இந்த வேர்வை போகும், உடம்பு கெடுதல்ண்ணே, வேணாண்ணே.
ஆ இந்த இந்த கடையில் இந்த புரோட்டா போட்டு இருக்காங்க பாரு, சூடா.
அண்ணே மைதா வயிற்று கெடுதல்ண்ணே, நல்ல ஹோட்டலா சொல்லுங்கண்ணே.
ஆ அந்த சிக்கன் ரைஸு அதெல்லாம் போட்டு இருக்காங்க பார்த்தியா, அங்கே போமா?
ம் அண்ணே சிக்கன் ரைஸு அஜினமோட்டா போடுவான், உடம்புக்கே கெடுதல்ண்ணே, வேற சொல்லுங்கண்ணே.
இந்த அந்த கடையில் என்ன போடுறாங்கன்னு தெரியலையே, அந்த கடை நல்லா இருக்கிற மாதிரி தெரியுதாப்பா?
அண்ணே சப்ளை பண்றவன் கருப்பா இருக்காண்ணே.
ஆ ஏய் சிகப்பா இருக்கிறவன் தாண்டா பொய் சொல்ல மாட்டான், கருப்பா இருக்கிறவன் சாப்பாடு போடுறான் சப்ளை பண்றான்னா அதான்டா தப்பு.
இல்லைண்ணே பசிக்கும் போது அந்த அந்த கடை வேணாண்ணே, நான் ஏற்கனவே சாப்பிட்ருக்கேன், டேஸ்டா இருக்காதுண்ணே, வேற கடை சொல்லுங்கண்ணே.
ஏய் அப்பாடா ஹோட்டலுக்கிட்ட நிறுத்திட்டானே நான்.
அண்ணே அண்ணே அந்த வெரைட்டி ரைஸ் கடை போமா? ஆ
சரி வா போலாம் வா.
அண்ணே அண்ணே வேணாண்ணே வேணாண்ணே, பக்கத்துல ஒரு சாக்கடை மாதிரி இருக்குது, கொசு அதிகமா இருக்கு, வேணாண்ணே வேணாண்ணே, வாங்க வேற ஒரு நல்ல இடத்துக்கு போவோம் வாங்கண்ணே.
அதாவது ஏன்டா? சரி டேய் டேய் பசியில மயக்கம் வர்ற மாதிரி இருக்குடா, ஒரு பன்னு டீயாவது வாங்கி கூடாடா.
அண்ணே அண்ணே லூசானே நீ பண்ணு சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுல எடை இருக்காதுண்ணே, சாப்பாடு சாப்பிட வாங்க, கொஞ்சம் தூரம் தான்.
ஏண்டா? டேய்
எத்தனை தடவை தான் சொல்ல.
டேய் டேய் பசிக்குதுடா. டேய் பசி நேரத்தை தாண்டிடுச்சுன்னா வயிறு ஒரு மாதிரி ஆயிருமுடா.
எப்பா பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடுன்ட்டு உன் வண்டியில ஏறினதே பெரிய தொல்லையா போச்சு. ச்சே.
டேய்
ஆ
வேறு என்ன வேணா பேசுறா, எனக்கு முதல்ல சாப்பாடு வாங்கி கொடுறா. டேய் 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 நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்றா நிப்பாட்றா நிறுத்துடா.
என்னண்ணே?
இங்க ஒரு ஹோட்டல் இருக்குது, இதில் கேட்டு வரேன். நீ ஒன்றும் வாங்கி தர வேண்டாம், நானே போய்
சொல்லுங்கள்.
சொல்லுங்க. ஐயா சாப்பாடு இருக்கு ஐயா?
ஆ சொல்லுங்கள். சாப்பாடு இன்னும் டைம் ஆகிடுச்சி, அஞ்சு மணி ஆகிடுச்சி.
ஆ
இதுக்கு மேலே சாப்பாடு அஞ்சு நாலரைக்கெல்லாம் க்ளோஸ் ஆயிடும்.
சரி,
இப்போ அஞ்சு மணிக்கு ரெடி பண்ணி ஏழு மணிக்கெல்லாம் டிஃபன் ரெடி ஆகிடும்.
அப்போ ஈவினிங் டிஃபன் தான் ரெடி ஆகுது.
ஆமாம், ஈவினிங் டிஃபன் தான் ரெடி ஆகும்.
ஏய் ஏழு மணி ஆயிருமா? ஏய் சாப்பாடு இல்லையா? ஏழு மணி ஆகும்னு சொல்லிட்டான், பசிக்குதுடா. ஏன்டா நீ ஏன்டா மத்தியானம் வீட்டில் மீன் குழம்போட சாப்பாடு சாப்பிடலான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வாங்க உனக்கு லஞ்ச் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு வந்து இப்போ ஈவினிங் ஆறரை மணிக்கு டிஃபனை ரெடி ஆயிருன்னு சொல்லியிருக்கிறான்டா. ஏன்டா ஏதோ ஒரு ஹோட்டல் நிறுத்தியாவது எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கலாம்ல. இந்த ஹோட்டலில் சாப்பிட்டா நல்லா இருக்காது, அந்த ஹோட்டலில் சாப்பிட்டா நல்லா இருக்குது, ஆயில் சேராது, மாவு சேராதுன்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு வந்து பசியில் சாகடிக்கிறியாடா.
ஒரு வகையான சாம்பார், ரெண்டு வகை.
அவ்வளோ.
அண்ணா இன்னும் ஒரே ஒரு ஹோட்டல் தானே, பக்கத்துல போய் பார்த்துருவோம்ண்ணே.
ஏய் ஒன்று என்ன இன்னும் ஒரே ஒரு ஹோட்டலுங்கிற, என்னால் பசி மயக்கம் ஆயிடுச்சுடா. ஒரு டீ பண்ணுங்கிறது கூட வாங்கி தர மாட்டேங்கிற. நான்
உடனே ஹோட்டல் தானே, அதெல்லாம் ஈஸியாண்ணா.
ஹோட்டலா? டேய் ஹோட்டல் வச்சு நடத்துறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா உனக்கு?
இதுல என்ன கஷ்டம் இருக்கே?
என்ன கஷ்டம் இருக்கா?
ஆ
ஏண்டா நீ ஏழு மணிக்கு டிஃபன் சாப்பிட்றீல்ல, அதுக்கு அவங்க மூன்றரை மணிக்கே காலையில் எந்திரிச்சு, மூன்றரைக்கா மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு இட்லி சுட்டு சட்னி சாம்பார் ஆட்டி வடை சுட்டு வச்சு பூரி சுட்டு வச்சு உனக்கு சாப்பாடு கொடுக்குறாங்களே, அவங்க சாப்பிட்றது எத்தனை மணிக்கு தெரியுமா?
மூன்றைக்கா?
பதினொன்றரை மணிக்கு மேலே ஆயிரும். அது இருக்குதோ இல்லையோ தெரியாது. இருக்கிற பாத்திரத்தையெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு தான் அவங்க சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு ரெடி பண்ணிடுவாங்க. ஹோட்டல் வச்சு நடத்துறது உனக்கு அவ்வளோ ஈஸின்னு நினச்சிக்கிட்டியா? கஷ்டப்பட்டு நடத்தி ஒருத்தன் வயிறு பசி அடங்க வைக்கிறாங்களா, அவங்கள தெய்வமாக கூப்பிடறது விட்டுட்டு அந்த ஹோட்டலில் நல்லா இருக்காது, இந்த ஹோட்டலில் நல்லா இருக்காது, கருப்பாக இருக்கிறான், சிகப்பாக இருக்கிறான், மாவு சேராது, எண்ணெய் மாற்றி ஊற்றுவார் சொல்கிற நீ. நீ இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீ அந்த தேஞ்சு போன மூஞ்சி பார்க்கத்தானே போகிற, நீ போய் பார்த்துட்டு வா.
ம்
இங்கே இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் டிஃபன் ரெடி ஆயிரும். நான் சாப்பிட்டு இங்கே வெயிட் பண்ணுறேன். நீ வந்து என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ. பிச்சிருவேன் இல்லைண்ணா.
அண்ணே இந்த ஹோட்டல்ல சாப்பிட வேண்டாம், நான் பக்கத்துல நல்ல ஹோட்டலா பார்த்து கொத்து புரோட்டா பார்சல் வாங்கிட்டு வரேனே.
ஆ இந்த வரண்டா குத்து புரோட்டா குடிக்காலா.
வயிறு பயங்கரமாக பசிச்சு மயக்கம் வந்து வயிறு முதிர்ந்த போதிலும், பாக்கெட்டில் பத்து பைசா கூட இல்லாமல் லவ்வர் கழட்டி விட்டு வலிகள் மிகுந்த போதிலும், நம்ம பைக்கு வேலையாகி அடுத்தவன் பைக்கை ஊசி வாங்கி அதை அவன் பிடுங்கிட்டு போய் வலிகள் மிகுந்த போதிலும், நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு உன் முன்னாடி வந்து அலறும் போதிலும், தெரு தெருவாய் நல்ல ஹோட்டல் நல்ல சாப்பாடை தேடி ஓடி ஓடி வீரன் வாள் தரிப்பதை நிறுத்துவதில்லை. ஐயோ நாய், உன் இடத்துல நான் டயலாக் பேசிட்டு இருக்கேன். சாரி சாரி, வரேன்.